ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி அருமையான ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்பான்சர்ட் பை buymote app. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களுமே கிடைக்கும். கிராசரிஸ், மளிகை பொருட்கள், kitchen items, cleaning items, kitchen essentials, ready to cookware, bakery items, snacks, health care, oral care, dental care, இந்த மாதிரி எல்லா விதமான பொருட்களும் கிடைக்கும். சைட்டோட லிங்க் இது தான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் சைட்டை விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 3 நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு அந்த பபிள்ஸ்லாம் வரும் இல்லையா, அந்த டைமில் இந்த காயை அதில் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் அதிலே அந்த கொதி தண்ணியிலே இருக்கணும். 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காய் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாகிடும். இது ரெண்டு மெத்தடில் செய்யலாம். இந்த மாதிரியும் செய்யலாம், சிம்பிளாக உடனே செய்யணுன்னா இதே மாதிரி செய்யலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காயை வந்து சுருள் டைப்பில் கட் பண்ணி உப்பு போட்டு ஊற வச்சு ஒரு 10-15 நாள் நல்லா வெயிலில் வச்சு வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வந்துட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் ஆயில் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து ஆயில் வந்து சேர்க்கக்கூடாது. ஸோ அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு தனி மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூளும் மஞ்சள் தூளும் நான் வச்சுருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுட்டு அதை போட்டுட்டு அது கூட உடனேயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயும் சேர்த்துடலாம். ரொம்ப நேரம் விட்டோன்னா அந்த மிளகாய்த்தூள் வந்துட்டு கருகிடும். அது வந்து ஸ்மெல்லை வந்து கருகின ஸ்மெல் அடிக்கும். ஸோ உடனடியாக வந்து நம்ம அதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா ஜீரண சக்தி அதிகரிக்கும். ரொம்பவே வந்துட்டு உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு ஊறுகாய் இது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு நான் கடுகு, வெந்தயம் இது ரெண்டையும் வந்து நல்லா லைட்டாக படபடன்னு பொரியிற அளவுக்கு வறுத்துட்டு ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்துட்டு இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்தோம் அப்படின்னாக்கா கசக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் நிறையவே ஊறுகாய்க்கு விடுவாங்க, நான் கம்மியாக தான் விட்டுருக்கேன்.
அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் நல்லா வேக வச்சுட்டு கலரி நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஒரு பாட்டில்லையோ இல்லை பாட்டிலில் வச்சுருக்கிறது நல்லது, கைப்படாமல் ஒரு மாதம் வரைக்கும் நம்ம இந்த ஊறுகாயை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.